வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் மேல போயிட்டு இருக்குதுங்க. 500 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா ஒரு வெள்ளி காயின் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நான் கட்டியிருக்கிற கோட்டா காட்டன் சாரி 550 ரூபாய்ங்க. இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அழகான ஒரு வெள்ளி காயின் நம்ம ஆஃபர் கொடுத்துறோம், கிஃப்டா கொடுத்துறோம். ஸோ சாரி பார்த்துடலாம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, மேம் எவ்வளோக்கு எடுக்கணும், எந்த மாதிரி சாரி எடுக்கணும், எனக்கு முன்னா போட்ட வீடியோவில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சது, அதெல்லாம் எடுக்கலாமா அப்படின்னு. அந்த சாரீஸ் எல்லாம் தான் இப்போ நான் காட்ட போறேன். பாருங்க, இது கோட்டா காட்டன் சாரி, நான் வேர் பண்ணியிருக்கிற சாரியை தான். இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 550 ரூபாய். இந்த சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது 1 கிராம்ல வெள்ளி காயின் வந்துருது மேம். ஆக்சுவலா இந்த சாரி நம்ம 550க்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இது கூட தான் இப்ப கிஃப்ட் வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு blue colour Kota cotton saree. Open video நான் முன்னால போட்டிருக்கேன், உங்களுக்கு லிங்க் இந்த வீடியோல நான் பின் பண்றேன், நீங்க பாருங்க. அழகான கோட்டா காட்டன் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு மேம். ஆபீஸ் யூஸ்க்கு வந்து இந்த சாரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல காட்டன் வேர் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 550 ரூபாய் மேம். 550 ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அழகான ஒரு வெள்ளி காயின் செமையான ஆஃபர்ல இருந்தது உங்களுக்கு ஃப்ரீயா கிஃப்ட் கொடுத்துறோம். நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல இது மாதிரி ஆஃபர்ஸ் நிறைய நம்ம போட்டுட்டே இருப்போம் பாருங்க. அடுத்த கலர் அழகான ஒரு பிளாக்ல வர கிரே கலர். கலர் சூப்பரா இருக்கு. எல்லாமே வித் பிளவுஸோட சாரியுமே ரொம்ப சாஃப்டா ரொம்ப நீட்டா லுக் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ராயலா இருக்கு. சாரியோட ரேட்டு 550 ரூபா. நீங்க 550 ரூபாய்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் வந்து நம்ம 1 கிராம்ல கொடுத்துறோம். ஓகேங்களா? உங்களுக்கு கொரியர் அனுப்பும் போதே அழகா பேக் பண்ணி வெள்ளி காயினை சாரிக்குள்ள வச்சு அனுப்பிச்சுடுவோம் வீட்டுக்கு. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்துடும். ஸோ சிஓடி அவைலபிள் கிடையாது. ஓகேங்களா? பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். இந்த சாரி மட்டும் கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோலா டசர் சில்க். ஓகேங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 550 தான். சான்ஸே இல்லை. ஆக்சுவலி இதெல்லாம் 750 சாரி. இது கூட நம்ம வெள்ளிக்காயினும் ஒரு கிராம் வந்து கிஃப்டா கொடுத்தோம் பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் ஒரே ஒரு சாரி தான் இருக்கு. 550 ரூபா வெள்ளிக்காயினோட மேம். சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 550 ரூபா. வெள்ளி காயின் உங்களுக்கு 1 கிராம்ல வந்துடும். சேவிங்கோட பர்ச்சேஸ் பண்ற ஒரே இடம் நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ் தான். வாவ், செமையா இருக்கு பாருங்க. டோலா டசர் சில்க் இது செமையா இருக்குங்களா? இந்த சாரி உங்களுக்கு ஆஃபர் வந்துருது. சாரியோட ரேட்டு 550 மட்டும் தாங்க மேம். சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு வெள்ளி காயின் ஆஃபர் கொடுத்துறோம். பிளஸ் ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு வரும், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த சாரி எல்லாமே 750 கொடுத்துட்டு இருந்தோம். என்னமா 750 தானே? ஆமா, 750 கொடுத்துட்டு இருந்தோம் சாரீஸ் தான். இப்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம் மேம். 550 ரூபா மட்டும் இல்ல, உங்களுக்கு அழகான ஒரு வெள்ளி காயினோட. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்கறது ஒரு மல்டி கலர் டோலா டசர் சில்க்ல வாவ் டிசைன்ஸ் கலர்ஸ் நல்லா இருக்கு மேம். ஒரு மல்டி கலர் பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் பிடிச்சிருக்குதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப் வந்து உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு டிசைன், பல்லுவோட டேசில் வந்திருக்கு பிளவுஸ். 550 ரூபா உங்களுக்கு அழகான ஒரு வெள்ளிக்காயினோட.
இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா காதி லினன் சாரி 450 கொடுத்துட்டு இருந்த இந்த சாரி. இதுலயும் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரி கூட எடுத்துக்கலாம். இந்த சாரி வேணாட்டினா 380க்கு ஒரு லினன் சாரி இருக்கு. ஸோ அதுவும் காதி லினன் தான், அதுவும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாங்க மேம். இந்த சாரீஸ் எல்லாம் நான் முன்னாலே வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் எல்லாம் உங்களுக்கு இதுல வந்து நான் வந்து பின் பண்றேன், நீங்க பாருங்க. இந்த வீடியோல பாருங்க, கலர்ஸ் செமையா இருக்கு. கிறிஸ்துமஸ் முன்னிட்டு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறோம். வெள்ளி காயின் 1 கிராம். நீங்க இதுலயே ரெண்டு சாரி எடுத்து கூட ஒரு காயின் எடுத்துக்கலாம். இல்ல வேணாம் அப்படின்னா இதுக்கு முன்ன காமிச்ச சாரி இதுவும் சேர்த்து கூட நீங்க எடுத்து ஒரு காயின் எடுத்துக்கலாம். இல்ல இது வேண்டாம் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, இன்னொரு சாரி இருக்கு, அதுவும் நான் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டே இருங்க. இந்த சாரியோட ரேட்டு 450 ரூபா. ரெண்டு சாரி எனக்கு என்னன்னா 550, 500 ரூபாய்க்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அழகா 1 கிராம்ல வெள்ளி காயின் வந்துடும். ஸோ அது மட்டும் தான் நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுக்குற ஆஃபர். ஓகேங்களா? நீங்க 550 ரூபாய்க்கு மட்டும் தான் எடுக்கிற மாதிரி வரும். பாருங்க, கலர் நல்லா இருக்கா? இந்த கலர்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், லைட்டா ரொம்ப யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. ஸோ காதி லினன்ல ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மேம். இந்த சாரி ரொம்பவே சாஃப்ட். சாரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு. லென்த் உங்களுக்கு சாலிடா 6.5 மீட்டர் வந்துடும். பாருங்க, அடுத்த கலர் சூப்பரான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர். எல்லாமே ஒயிட் பேஸ்ல ஃபுல்லா கலர்ஸ் ஃபுல்லா லைட் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் ஃபிளவர். இதெல்லாம் ரோஸ் ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட்டு 450 ரூபாய். ஒரு வெள்ளி காயின் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஆஃபர், செம்ம ஆஃபர். இது எல்லாமே இது ஒரு காதி லினன் 450க்கு. ஓகேங்களா? நீங்க 450 எனக்கு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கம்மியா வேணும் அப்படின்னா பாருங்க, அழகான காதி லினன்ல செமையான ஒரு cotton saree, khadi cotton saree லினன்ல செம. இந்த சாரியோட ரேட்டு 380 ரூபா மட்டும்தான். நீங்க இதுல ஒரு சாரி அதுல ஒரு சாரி எடுத்துக்கலாம், இல்ல இதுலயே ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல அதுலயே ரெண்டு, உங்கள் சாய்ஸ் தான் மேம். எனக்கு தேவையெல்லாம் 500 ரூபாய்க்கு மேல மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஒரு வெள்ளிக்காய் நான் கொடுத்துறேன். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல நல்ல ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கா? ஆலிவ் கிரீன் கலர். இது ஒரு ஆலிவ்னா அந்த கலரே செமையா இருக்கு மேம், வேற லெவலா இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு மர கலர், செம கலரே சொல்ல தெரியாது மேம், கலர் செம. சாரியோட ரேட்டு 380 ரூபாய் மட்டும்தான். அடுத்ததா சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கிரீன் கலர். போட போட சோல்ட் அவுட் மேம். புக்கிங் அப்படி ஆயிட்டு இருக்கு இந்த டிசைன் சாரீஸ் எல்லாமே. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா என்னமா, சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 380 மட்டும்தான். நீங்க இதுல ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் சைஸ் தான். நான் இதுல ரெண்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இதுல ஒண்ணு 450 ரூபாயில ஒண்ணு எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் விருப்பம். 500 ரூபாய்க்கு மேல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு வெள்ளி காயின் செம்ம ஆஃபர்ல கொடுத்துறோம். ஓகேங்களா? சாரீஸ் பார்த்துக்கோங்க. இதோட ஓப்பன் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள போயிட்டு பாருங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருக்கோம். பாருங்க, அடுத்த கலர் செமையா இருக்கு பாருங்க. இந்த சாரி நல்ல ஒரு லீஃப் டிசைன் போட்டிருக்கு. காதி லினன் சாரி 380 மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட சேர்த்து உங்களுக்கு வெள்ளிக்காயின் 1 கிராம்ல வந்துருது. 380க்குல ரெண்டு சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு வெள்ளிக்காயின் உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும்.
அடுத்ததா செம கலர் மேம், நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த சாரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல் சோல்ட் அவுட். திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன், திரும்ப ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ வந்ததுன்னா உங்களுக்கு எல்லா கலருமே நான் வந்து வீடியோ போடுறேன். சாரியோட ரேட்டு 380 ரூபா மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னும் சாரி இருக்கு, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. 380க்கு இதுவும் காதி லினன் தான். செம்ம சோல்ட் அவுட். ஒரே ஒரு சாரி தான் இருக்கு இந்த பீசஸ்ல. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மேம். சாரியோட ரேட் 380. 500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கனாலும் சரி, மிக்ஸ் பண்ணி ரெண்டு எடுத்தீங்கனாலும் சரி, இதுக்கு முன்னால் வீடியோஸ் போட்டிருக்கோம், அதுலேருந்து நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, ஆக்சுவலாக நீங்கள் 550 ரூபாய்க்கு இல்லைங்க, 500 ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டேங்க உங்களுக்கு வெள்ளி காயின் நம்ம கிஃப்ட் கொடுத்துட்றோம். ஸோ கிஃப்ட் முக்கியங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்களா? அடுத்த சாரி செம. ஆக்சுவலாக இந்த சாரி ரொம்ப ரேட் ஜாஸ்தி. இதுவும் உங்களுக்கு 380 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறது. 480 ரூபாய். என்னடா 450 ரூபா சாரி தான். இதுவும் உங்களுக்கு ஆஃபரில் வந்துருது. ஸோ 380 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா லினன் சாரி 380 ரூபா. இதில் நீங்கள் எந்த சாரி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.